நைலான் ஜவ்வரிசி கிடைச்சா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு நல்ல அகலமான பேனில் எண்ணெய் எடுத்துக்கலாம். கடலெண்ணெய் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வர்ற நேரத்தில் உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூனும் கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனும் கூட இதோட சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் பொரிஞ்சு வர நேரம் பார்த்து அதில் பச்சை மிளகா மூணும் காஞ்ச மிளகா ஒன்றும் போட்டுக்கலாம். அதோட கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. பருப்பெல்லாம் நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து சவ்வரிசி வந்து இதில் சேர்க்க போகிறோம். இந்த சவ்வரிசி வந்து நைலான் சவ்வரிசி. ஓவர் the night ஊற போட்டாலே போதும். ஓவர் the night நம்ம வந்து சவ்வரிசியை வந்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஊற போடும்போது அதுலேயே கொஞ்சம் உப்பையும் சேர்த்து ஊற போட்டுக்கோங்க. இந்த சவ்வரிசி கிச்சடி, அதாவது இந்த சவ்வரிசி உப்புமா செய்கிற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சல்லடையில் வந்து ஊற வச்சிருந்த சவ்வரிசியை வடிச்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் சேர்த்தா ரொம்ப தண்ணி இல்லாமல் சொத சொதன்னு இல்லாமல் வரும். நைட்டு ஊற போடும்போதே கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துருப்போம். அதனால் தேவைப்பட்டால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சே வந்து இதை வந்து நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக கொல கொல கொலன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ரெண்டு கப்பு சவ்வரிசிக்கு வந்து அரை கப்பு பாசிப்பருப்பு நான் எடுத்திருக்கேன். இப்போ அரை கப்பு பாசிப்பருப்பை வந்து நல்லா கழுவிட்டு அதையும் வந்து ம நம்ம வந்து பாயில் பண்ணி வச்சுக்கணும். சுண்டல் பதத்துக்கு வந்து நம்ம அதை பாயில் பண்ணால் போதும். பருப்பு ரெடியானதும் அதையும் ஒரு வலையில் போட்டு நல்லா தண்ணியை வடித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. சவ்வரிசி வெந்துச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம வடித்து வச்சுருந்த அந்த பாசிப்பருப்பையும் அதோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கிச்சடியை இன்னொரு விதமாகவும் செய்வாங்க. எப்படின்னா ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் வந்து உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் எப்பயும் மாதிரி இப்போ நான் செஞ்சேன் பார்த்தீங்களா, சவ்வரிசியை ஊற போட்டுட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு போட்டுட்டு தேங்காய், அப்புறம் கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நம்ம வந்து இறக்கலாம். இது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா புளிப்பு இல்லாமல் செய்கிற சவ்வரிசி கிச்சடிக்கு வந்து இது நல்லாயிருக்கும். நான் வந்து இதில் தேங்காய் சேர்க்க போகிறேன், அப்புறம் வந்து கொத்தமல்லியும் சேர்க்க போகிறேன், ஃபைனலாக லெமனும் சேர்க்க போகிறேன். லெமன் ஜூஸும் சேர்த்து சா சாப்பிடும்போது இதில் புளிப்பு, உப்பு, காரம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம தூக்கலாக இருக்கும். இது பெரியவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். சரி, நம்ம இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரெசிபிக்கு வரலாம். இதை வந்து நான் தண்ணியில் ஊற போட்டு உப்பு போட்டு ஊற வச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் நல்லா கழுவி தண்ணி ஊற்றிட்டு அதோடு கொஞ்சம் மோரையும் சேர்த்து ஊற போட்டோம் அப்படின்னா அந்த சவ்வரிசிலேயே வந்து நல்லா அந்த புளிப்பு தன்மையும் கூட சேர்ந்துக்கும், அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தேங்காய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லா நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி தழை எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
எலுமிச்சம்பழச்சாறையும் இன்னும் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட்டுக்கு வந்து ஈடு இணையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே tiffin varieties, kichadi varieties, variety rices, gravies, நிறைய ரெசிபீஸ் ஷார்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். Garnish your life சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.